வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்போ CV Shanmugam பேசும்போது பிஜேபியை தான் மறைமுகமா தாக்கி பேசினதா சொன்னீங்க. அது கண்டிப்பா பிஜேபிக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். அவங்க இனிமேல் எடப்பாடியவோ இல்லை எப்படி டீல் பண்ணுவாங்க?
அவங்கெல்லாம் அவங்களோட போக்கை மாற்றிக்க மாட்டாங்க.
மாத்திக்க மாட்டாங்க. தொடர்ந்து ஓபிஎஸ் டிடிவியை உள்ள இன்சிஸ்ட் பண்ண ப்ரெஷர் அந்த மாதிரி விஷயம் இருக்குமா?
அது கண்டிப்பாக வந்து போடுவாங்க. அவங்க ப்ரெஷர் போடுவாங்க, இவர் வேணான்வாரு. ஒரே ஆப்ஷன் என்னன்னா என்டிஏ கூட்டணியில் வாங்க, சீட்டு என்னவோ அவங்களுக்கு கொடுக்குறேன், ரெட்டலையில் வேணாம் போட்டி, வேறு பலாப்பழத்தில் நின்றுக்கணும், குக்கரில் நின்றுக்கிட்டோம், இல்லை தாமரையில் நின்றுக்கிட்டோம், இல்லை இவ்வளோ சின்னம் இருக்குதுல்ல, இல்லை புதுசாக எதனா ஒரு சின்னத்தை கூட வாங்கி நிற்கட்டும்.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். ஓகே, எடப்பாடிக்கு அப்போ அவங்க என்டிஏல வர்றது பிரச்சனை இல்லை, ஏடிஎம்கேல வர்றது தான் ப்ராப்ளமா பாக்குறாரு.
என்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணாது.
பண்ணாதீங்க.
நான் வந்து பொதுச் செயலராக உக்காந்துட்டேன்.
ம், ம்.
இதுக்கு உழைச்சதுன்னா, கஷ்டப்பட்டதுன்னா, செலவு பண்ணதுன்னா, கோர்ட்டுக்கு போனதுன்னா, பொதுக்குழு கூட்டம் தான்.
ம், ம்.
இவ்வளோ வேலை செஞ்சு நான் வந்து பட்டா பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இல்லை நாங்கள்லாம் பழைய ஓட்டு வீட்டில் ஒன்றா இருந்தோம், எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னா, இல்லைங்க அது நான் வந்து இதை வந்து நான் கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி.
ம், ம். ம். ம், ம்.
இன்னொன்றுங்க 90% அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு அங்கேயுமே ஒரு பர்செப்ஷனை வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த தலைவர்கள்லாம் அங்கே பேசும்போது இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து ஆனால் எடப்பாடியார் போது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி நிறைய பேர் வந்து அம்மையார் ஜெயலலிதா ஃபோட்டோ வைக்காமல் இபிஎஸ் ஃபோட்டோ வைக்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
அது வந்து மன ரீதியாக ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலையோ அந்த அந்த நடைக்கு வந்துடுறாங்கல்ல.
ம். ம், ம், ம்.
இந்த இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நிறைய சீனியர்ஸ்க்கு இப்போ ஏடிஎம்கேல இந்த ஆள் நமக்கு சீட்டு கொடுக்காம விட்டுருவாரோ, நம்மளை கவுத்து விட்டா என்ன பண்ணுறது, இந்த பயம் நிறைய பேருக்கு இருக்குது.
ம். ம், ம்.
ரெண்டு விதமான பயம் இருக்குங்க அதிமுகவில் சீட்டு கேட்குறவங்களுக்கு. ஒன்று, செலவு பண்ணி தோத்துட்டா பணம் வந்து போச்சு.
என்ன வராது. ம், ம்.
திமுகலேயும் இந்த பயம் இருக்கும்.
ம்.
அதாவது என்னென்னா, ஒருத்தர் இப்போ எம்எல்ஏவாக இருப்பார், இல்லை அமைச்சராக இருந்திருப்பார், அவருக்கு வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது, அவரால் திருப்பி பண்ண முடியும்.
ம்.
போன வாட்டியே நான் சீட்டு கேட்டேன், எனக்கு கொடுக்கல, அப்புறமா பார்த்துக்கலாம், அவருக்கு வயசாகுது, உனக்கு வயசு இருக்குது, இந்த கதை எல்லாருக்கும் சொல்லுவாங்க.
ம், ம். ம்.
இந்த வயசு பிரச்சனை வந்துடும் எல்லாத்துலேயும். ஒரு வயசாகுது அண்ணன், இன்னும் இன்னைக்கோ நாளைக்கோ, ஆனால் எம்எல்ஏ ஆகணும் அண்ணன். அவர் சொல்கிறது என்னது, பா நான் எவ்வளோ நாள் இருப்பேன்னு தெரியுமா, ஆனால் நல்லா இருக்கிறாங்க ஆயுசு பிரகாரம்.
ம்.
கிரிக்கெட் விளையாட போகிறவங்களாம் செத்து போயிடறான், ஃபுட்பால் விளையாட போகிறவங்க செத்து போயிடறான், இளைஞ சரக்கு அடிச்சுட்டு செத்து போயிடுறான். ஆனால் இந்த பீஸுங்கெல்லாம் நல்லா தடகா, நல்ல சாப்பாடு இல்லை அப்போல்லாம் நல்லா இருக்கிறாங்க, இருக்கட்டும், அதில் பிரச்சனை கிடையாது.
ம், ம்.
ஆனால் அவங்க நிறைய பேரோட வாழ்வாதாரத்தையும் அரசியல் ஆசைகளை மண்ணள்ளி போட்டிருப்பாங்க.
ம், ம்.
ஒரு தொகுதி நேத்தா நேந்தி விட்டுருப்பாங்க அவருக்கு.
ம்.
அதை தாண்டி வேற யாருக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த தேர்தலில் வந்துட்டு போகும்போது சீட்டு கேட்கும்போது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு 10 கோடி 5 கோடி ஆகுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ அவ்வளோ செலவு பண்ணிட்டு அந்த காசு ஸ்டேட் பேங்க்கில் தூக்கின்னு போய் போட்டால் கூட மாதம் மாதம் அதுவே கிரெடிட் ஆகிடும். எதுவும் பண்ண வேணாம்.
ம், ம், ம்.
அந்த வர வட்டியை வச்சுக்கிட்டு ஒரு காரை வாடகை போட்டு ஒரு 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 டிரைவரை போட்டு மிடுப்பாக கூட போயின்னு வரலாம். ஆனால் அந்த அரசியல் போதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆசை அது கூட என்ன பண்ணுவோம், குறு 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 குருன்னு போய் சீட்டுக்கல்லு சீட்டுக்கல்லு சீட்டுக்கல்லுன்னு அனுப்புவோம்.
ம், ம். ம். ம்.
போய் செலவு பண்ணி தோற்று போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த ஆளுங்கட்சி யார் வேணால் வரட்டும், அது பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு எம்எல்ஏ ஆகும்.
எம்எல்ஏவா ம்.
போச்சுன்னா அந்த அந்த பணம் இருப்பார், அந்த கோடியான பணம், தீபாவளி பட்டாசு மாதிரி பட்டுன்னு இந்த ரிசல்ட் வருமா பார்த்தா என்னப்பா பட்டாசு வெடிஞ்சது, எதையுமே காணுமேப்பா, அவ்வளோதான்ப்பா, அவர் ஜெயிச்சிட்டாரு, நீ தோத்துட்டப்பா, முடிஞ்சு போச்சு.
ம், ம். ம்.
நான் ரெண்டாவது வந்தேன், மூணாவது வந்தேன், 30வது வந்தேன்லாம் கணக்கு கிடையாது.
எதுவும் கணக்கு கிடையாது.
முதல்ல ஒரு ஓட்டில் ஜெயித்தாலும் அவர் எம்எல்ஏ, மிச்சாலாம் தோற்று போட்டிங்க. வேணா ஒரு ஓட்டில் தோத்ததுனால ஒரு 3 நாள் பத்திரிகையாளங்க வீட்டாண்ட வந்து எப்படி சார் போச்சுன்னா, இல்லை மக்கள் எனக்கு தான் போட்டாங்க, அந்த அதிகாரி அந்த இவர் அவர் ஏதோ ஒரு 3 நாள் ஓடும், அவ்வளோதான்.
கதை ம்.
அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு போவாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் தீர்ப்பு எப்போ தெரியுங்களா? தெரியும், அடுத்த தேர்தல் வருது பாருங்க, அப்போ தான் தீர்ப்பு, தேர்தல் ஆணையம் தீர்ப்பு தரும்.
2 தேர்தல் முடிஞ்சதுக்கு.
கோர்ட்டும் வந்து ப்ளீஸ் ப்ரொசீட், அப்புறம் வெக்கேஷன் வந்துச்சு, அடுத்த வெக்கேஷனில் பார்க்கலாம், அப்புறம் ப்ளீஸ் உங்கள் சைடில் வாதத்தை சொல்லுங்கள்.
ம். <laughs>
அதான் ஒரு ஓட்டு இல்லை ஒரு ஒரு கொஞ்சம் ஓட்டு, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஜட்ஜ்மெண்ட்லாம் சீக்கிரமாக வந்ததே கிடையாது.
ம்.
அதனால் இது இது போக போக பார்த்தீங்கன்னா இந்த இந்த செலவு, அதனால தான் வந்து தவெக போன்ற கட்சிகள்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கும். நாம் தமிழர் கட்சியிலே நடந்திருக்கு.
ம்.
என்னோட நண்பர்கள் நிறைய பேர் என் கூட சட்டக்கல்லூரி படித்தவர்கள் லட்சக்கணக்கில் பணத்தை விட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் போய், அதாவது நமக்குன்னு ஒரு ஒரு ஃப்யூச்சர் இருக்கும் கட்சியில், நம்ம ஒரு கவுன்சிலர் ஆகிடலாம், இல்லை ஒரு எம்எல்ஏ ஆகிடலாம், இல்லை வந்து ஒரு மாவட்டத்தில் லெவலில் வரலான்ட்டு போய் இப்போ 14 வருஷம் 13 வருஷம் அவர் நடத்துகிறாருன்னா, இயக்கத்தை அண்ணன் கட்சி நடத்துகிறாருன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட உழைப்பு இருக்கும்.
ம். ம், ம். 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 ம், ம். நெறைய ஏமாந்து. ம். ம், ம்.
இன்னமும் அடம் பிடிச்சின்னு இருக்கிறாரு, நான் இப்படியே தான் நிற்பேன் அண்ணா, நீ இருப்ப, அவங்க கூட இருக்கவங்களோட நிலைமை.
<laughs> ம்.
எல்லாருக்கும் வசதி வாய்ப்புகள் இருக்காதுல்ல.
இல்ல.
சரி, அரசியலை வந்து இன்னைக்கு சேவையாக பார்க்காம தொழிலாக பார்ப்பவர்கள் தானே அதிகம்.
அது.
அப்போ அவங்கள பொறுத்தவரை தொழில் ரீதியாக நஷ்டம் தானே, தொழில் ரீதியாக சேதாரம் தானே, தொழில் ரீதியாக கடனாளி தானே. அரசியலால் கடனாளி ஆனவங்க எவ்வளோ பேர் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா பேங்க்ல லோன் வாங்கி கட்டாதவனோட ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஆனால் இதை எந்த தலைவரும் சொல்ல மாட்டாங்க.
அது ஒரு பிக்கர் இஷ்யூ தான் ஆக்சுவலி.
கண்டிப்பாக அது பிகர் இஷ்யூ.
ஆமா.
நீங்கள் அரசியல்லாம் விழுந்தீங்கன்னா உங்களை வந்து இது என்ன, இந்த பாவர்ட்டி வந்து உங்களை அடிக்கும்.
அடி. அதான் ஜெயிச்சவன மட்டுமே காட்டி காட்டி தோத்தவனோட கதைகள் தெரியாமயே போயிடுது.
இந்த மியூசிக் போட போன கதை தான்.
படம்.
சினிமாவில் சான்ஸ் கேட்டு நடிகர் ஆனன்னு போயிட்டு கோடம்பாக்கத்தில் எவ்வளோ பேர் சுற்றி இருப்பாங்க ஆயிரக்கணக்கில்.
இப்ப சுத்தி அந்த அது அரசியல்.
அதை விட மோசம் அரசியல். கோடம்பாக்கத்துலையாச்சும் கை காசு போகாது,
ஆமா. நாட்கள் தான் போகும்.
நாட்கள் போகும், இளமை போகும், வாழ்க்கை போகும். சான்ஸ் தேடி சான்ஸ் தேடி கட்சி தானே ஹீரோ, கடைகளன்னா ஜீரோ.
0.
இங்கே அப்படி இல்லை, முதலுக்கே மோசம்.
மோசம்.
நல்லா இருந்திருப்பான், 4 பேர் எதிரில் ஏதோ ஒரு என்னென்ன கேசட் வியாபாரம் பண்ணுறேன்னா, இவர் என்னப்பா, இவர் வந்து ரியல் எஸ்டேட்டுண்ணா, இவர் என்னண்ணா, இவர் வந்து மணல்லாம் வந்து லாரியெல்லாம் வாடகை, இவர் என்னப்பா கேபு, இவர் என்னண்ணா பட்டாசு வியாபாரம் பண்ணுறேன்னா, இவர் என்னண்ணா 4 ஹோட்டல் வச்சுக்கிறாருண்ணா, தம்பி நல்லா இருக்காப்பல, அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்குமே, அங்கே தான் வைப்பாங்க ஆப்பு. நம்ம நித்யானந்தா சொல்கிற மாதிரி இவரும் பார்த்த உடனே காலையில் வீட்டை விட்டு வெளியில் வந்தோன்னு பார்த்தா ஆனால் 4 பேர், ஏ அண்ணா வந்துட்டார் அண்ணா வந்துட்டார். அப்புறம் காரு, அது வரலாம் அவருக்கு காருக்கு எதுவும் அவரே தெரியுமே, அவரே கௌரவமாக போயின்னு இருப்பார். இவர் என்ன பண்ணுவாங்க, காருக்கு அது தெரியும், அண்ணா வணக்கண்ணே, அப்புறம் அங்கே அண்ணா வணக்கண்ணே, அண்ணா பொங்கல், அண்ணா தீபாவளி, இப்படியே போய் அந்த ஓட்டை ஊந்திச்சா வியாபாரத்தில் அப்படியே சில்லற சில்லறையாக போகும். ஜெயிச்சா வியாபாரம், தோத்தா பட்டநாமம். இதை டிஎம்டிகேல பண்ணியிருப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஆயிருப்பாங்க, ஐஜேகேல பண்ணியிருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் நடந்திருக்கும், பிஜேபியில் நடந்திருக்காது பெருசாக, காங்கிரஸ்லையும் பெருசாக. ஏன்னா காங்கிரஸ்ல எல்லாமே பண்ணையாளர்கள் தான். ஒரு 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 10 ஏக்கரா இருக்குன்னா அதில் ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா தேர்தலுக்கு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வேற எந்த செலவும் பண்ண மாட்டாங்க. அதனால காங்கிரஸும் பிஜேபிக்கு பெரிய அடி கிடையாது. இந்த திமுக அண்ணா திமுகலாம் பேயடி. இப்போ தவெகவும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஏன்னா என்னன்னா ஒரு இடம் போய் பார்ப்பாங்க. இப்போ மதுரையோ இல்லை பாண்டிச்சேரியோ இல்லை சமீபமாக நடந்த கரூரோ, என்ன கூட்டம், டேய் அந்த கூட்டம் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்தது.
வந்து
அந்த கூட்டம் மொத்தமாக வந்து உனக்கு ஓட்டு போட்டாலும் நீ எம்எல்ஏ ஆக மாட்டேன், அது தோணாது.
<laughs> ம்.
என்ன தெரியுமா, என்ன வைப்பு தெரியும்.
சரி.
அப்புறம் சமூக வலைத்தளம் பா இவ்வளோ லைக்ஸ், எல்லாம் ஃப்ளவர் விட்றாங்க, எல்லாம் ஃபயர் விட்றாங்க, என்ன வைப்பு.
ம்.
அதான் அதுதான் தீபாவளி பட்டாசுல தான் போய் நிற்கும். அது நான் சொன்னது.
ஓகே.
அப்போ அது தொலைச்சிட்டு திருப்பி பார்க்கும்போது தெரியாது.
ம். ம். ம்.
எம்ஜிஆர் நிறைய பேர் வாழ்க்கை கொடுத்தாரு எல்லாம் சொல்கிறாங்க. எம்ஜிஆர் கட்சியில் அரசியல்வாதியாக ஆக முடியலையேன்னு சொல்லிட்டு வருத்தத்துலேயும் வறுமையிலையும் இருக்கிறவங்க எனக்கு தெரியும்.
சரி.
இதே சேத்பட்டில் இருக்கிறாங்க, எக்மோரில் இருக்காங்க, துறைமுகத்தில் இருக்காங்க. நிறைய பேர் இறந்துட்டாங்க, வறுமையில தான் போய் சேர்ந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு குறைவு.
ம். ம். ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்து உடனே இந்த படத்தில் சொல்லுவாங்களே, எங்கேருந்துடா வந்தீங்க, டொப்பு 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 டொப்புன்னு வந்துடுவீங்களாடா அப்படி, அது மாதிரி தான் இருக்கிறாங்க.
<coughs> பெரிய ஆளாகணும். வந்து டபக்கு டபக்குன்னு
எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம்.
<laughs>
அதில் தாவேக்கால இருக்கவங்க ரொம்ப வேகம், அது பார்க்கணும்.
இன்னும் அட்வான்ஸ். இப்போ எடப்பாடி பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த 2024 எலெக்ஷன்ல ஏடிஎம்கே 23% வாங்குச்சு, பாஜக 18 வாங்குச்சு, ரெண்டையும் கூட்டினா 43, நம்ம தான் கண்டிப்பா ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடண்டா பேசுறாரா, ரியாலிட்டியை புரியாம?
அவர் வந்து அமித்ஷா 38 சொன்னார். அவர் அதுலேருந்து கூட வந்து அவர் என்டிஏ கணக்கு சொன்னார்.
ம். ம்.
அதாவது நம்பர் வந்து கரெக்டு தான். அவர் சொன்ன தகவல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆதாரமான தகவல் தான்.
ம். அது கரெக்ட். ம். ம்.
அது வந்து அடிப்படை கணக்கு. என்டிஏ கணக்கு அமித்ஷா சொன்னார், பாராளுமன்ற தேர்தலில் 38% வருது அதிமுகவையும் என்டிஏவும் சேர்த்தா.
ம். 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 ம்.
அதே வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, போன 2021 தேர்தலை மையமாக வைத்து இன்னைக்கு இருக்கக்கூடியதை வச்சு அவர் ஒரு நம்பர் சொல்றாரு சேர்த்தா.
ம். ம்.
நம்பரே சீட் ஆகுமான்னு தெரியாது இல்லையா?
தெரியாது.
இவர் இன்னும் கொஞ்சம் அகாமடேட்டிவாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வம்னா, அதாவதுங்க எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கும் வயசாகுதுங்க.
ம். ம்.
அவர் வயசுக்கு மீறின ஓட்டம் தான் அவர் சுற்றுற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து கேள்விப்பட்டது என்னன்னா, அந்த பயணம்லாம் போனது வந்து 175லேருந்து 176 நம்ம முடிச்சுட்டு இருக்காரு.
ம். ம்.
வேற யாரும் இன்னும் அந்த அளவுக்கு தொகுதி தொகுதியாக போகல, பஸ்ஸை எடுத்துக்கிட்டோ போய் மக்களை பார்க்கல.
போல.
அப்போ தேர்தலுக்கு முன்னாடி அந்த வேலை நடந்திருக்குது, பொதுக்குழு நடக்கும், எது எதெல்லாம் நடக்கணுமோ எதுவுமே தாமதம் கிடையாது.
கட்சி சார்ந்த ஒர்க்குகள் வேகமா நடக்குது.
கட்சி சார்ந்த ஒர்க்குகளோ இல்லை பொதுமக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுறது பண்ணுறாங்க.
ம்.
எங்கே பிரச்சனைனா அந்த கட்சிக்கு யாரும் வந்து சேரலை, அந்த கட்சிக்கு கூட்டணி அமையலை, அந்த பர்செப்ஷன் தான் அங்கே ப்ராப்ளம்.
ம். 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 ம்.
அப்போ அதை வைத்து பார்க்கும்போது அவருக்கு இருக்கக்கூடியது கான்ஃபிடென்ஸாக ஓவர் கான்ஃபிடென்ஸாக அந்த கேள்வி கேட்டிங்கன்னா கான்ஃபிடென்ஸ் இருக்குது, தன்னை நம்புறாப்புல.
ம். ஓகே.
ஆனால் தன்னை மற்றவங்க நம்புறாங்களா இல்லை மக்கள் அதை ஏற்றுக்குருவாங்களான்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
இன்னொன்று, அவர் மற்றவங்களை யாரும் சேர்த்துக்காதனால அவர் மீது இந்த விமர்சனம் வருது.
ஓகே.
ரொம்ப அதீத நம்பிக்கையில் இருக்காரு, அது அவருக்கே நல்லது இல்லைன்ற அது விமர்சனம்.
ம். ம்.
சரி, விமர்சனத்தை நீங்கள் ஏற்று தானே ஆகணும்.
ம். ம். ம்.
எல்லாத்தையுமே வந்து இது கிடையாது இது கிடையாது தள்ளி போக முடியாது. ஒரு விமர்சனம் வருதுன்னா ஏன் வருது, அந்த விமர்சனம் எதனால் வருதுன்றதை நீங்கள் பார்க்கணும்.
முடியாது. ம். ம். ம்.
அது வந்து கண்டிப்பாக எடப்பாடி சாமியாவுக்கு ஒரு பிரச்சனை தான்.
ம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் 176 தொகுதிகளுக்கும் பிரச்சாரம் பண்ணதா சொல்றீங்க. இப்போ வந்து டிஎம்கேல வந்து ஸ்டாலின் இல்லாட்டி உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, ஆ. ராசா இருக்காங்கன்னு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கேல அந்த இடம் வேக்கமா இருக்குதா? எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லைங்க, இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஆ. ராசா அவர்களோ அதை வந்து இங்கே வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம். ஏடிஎம்கேல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது.
இல்ல பிரச்சார ஃபேஸ் அந்த மாதிரி கேட்கிறேன்.
இப்போ பிரச்சாரம் பேச இவால்வ் ஆவாங்க, யாருன்னா ஒருத்தர் புதுசாக வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அங்கேயே ஒரு நடிகை முன்னாடி வந்து 10,000 20,000 வந்து கூட்டத்துக்கு வந்தால் போதும்.
ம். ம்.
இப்போல்லாம் அவங்களாம் வந்து 75,000 ரூபா 1 லட்ச ரூபாலாம் கேட்குறாங்க அப்படின்றாங்க.
ம். ம்.
இது வந்து ஒருத்தர் ஒரு கட்சிக்காரர் ஒரு விவாத பார்த்தப்போ சொல்லிட்டு இருந்தார், ஏன் நீங்கள் எல்லாம் கூட்டம்லாம் போடுறதில்ல, திமுக அளவுக்கு நீங்கள் கூட்டம் போடுறது இல்லையே?
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு வட சென்னையில அதிகமாக கூட்டம்லாம் நடக்குது, அந்த மாதிரிலாம் போடுறது இல்லைன்னு கேட்டதுக்கு, இல்லை ஒரு சில நடிகர் நடிகைகள் எங்கள் கட்சியிலும் இருக்காங்க, ஆனால் கூப்பிட்டா வந்து 50,000 1 லட்சம் ஃபீஸ் கேட்குறாங்க, நாங்கள் அப்போ அவங்களுக்கே 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்த தொண்டருக்கு சாப்பாடு இதெல்லாம் பண்ணும்போது இப்போ 4-5 லட்ச ரூபா ஆகிடுது.
ம். ஒரு ம். ஆர்கனைஸ். ம்.
அப்போ பணம் வந்து அது ஒரு நாள் செலவு, எவ்வளோ நாங்கள் தாங்க முடியும், நாங்கள் தேர்தலுக்காக பணத்தை எடுத்து வைக்கிறதா இல்லை இந்த மாதிரி பண்ணுறதா அப்படின்றாங்க.
வேஸ்டா செலவு.
அப்போ அங்கே பேச்சாளர் இல்லாமலாம் கிடையாது.
ம்.
இப்போது உதாரணத்துக்கு இப்போ CV Shanmugam, Gokula Indira, Valarmathi, அதுக்கப்புறம் இவர் நம்ம வைகை செல்வன், அதுக்கப்புறம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து குமரகுரு, அதுக்கு அவங்களாம் நல்லா பேசுவாங்க.
ம். ம்.
அப்புறம் கு சீனிவாசன் சொல்லிட்டு சப்ஜெக்ட்னோ அதை வந்து கரெக்டாக பேசுவாப்புல.
ம். ம்.
ஸோ அப்போ பேச்சாளருக்கு வந்து அங்கே வந்து இல்லை இல்லை இந்த கட்சி ரீதியாக பேசுறதுக்கெல்லாம் இல்லை அப்படின்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களால வந்து இன்றைக்கி வந்து அந்த எதிர்கட்சியில் இருக்கிறதுனால அந்த செலவுகள் செய்ய முடியல.
ம்.
அதுதான்.
ம்.
இதே இப்போ இன்னொன்று சொன்னீங்க, நீங்கள் முதல்வர் இல்லை திமுகக்கு முதல்வர் தாங்க ஃபேஸ், அவரை வைத்து தான் இன்னைக்கு திமுக.
ம்.
இதில் போய் ஆராசாவோ உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் அவர்கள்லாம் போய் பேசுறதுன்றது மக்கள்கிட்ட எடுபடாது.
ம். ம்.
அவர்களோட திமுகவோட ஜாக் பாட்டு, திமுகவோட ட்ரம்ப் கார்டு, போஸ்டர் பாய் வந்து முதல்வர் ஸ்டாலின் தான்.
ம். ம்.
அவர் மீது ஒரு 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 ஏற்புத்தன்மை, பாவம், டிப்ளமேட்டு, ஒரு தெரியாது, இப்படியெல்லாம் கூட பேசுகிறவங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
என்னங்க 888 கோடி மாரி ஊழல் நடந்திருக்கு, வேலைக்கு 25 லட்சம் 35 லட்சம் வாங்கிட்டாங்க, இது அபாண்டம் இல்லையா, அசிங்கமா இல்லையா, இதுவா சமூக நீதியெல்லாம் போய் கேட்டிங்கன்னா பாவம் முதல்வருக்கு தெரியல போல இப்படி பேசுகிறாங்க.
ஒரு அப்பீலிங்கா ஃபீல் பண்ணிக்கிறாங்களோ?
ஆமாம், அவங்களே அவங்களே சுவாசப்படுத்திக்கிறாங்களா அது என்னன்னு தெரில.
அரே.
அந்த கோபம் என்பது முதல்வர் மீது இன்னும் அந்த அளவுக்கு செட்டில் ஆகும்.
ம். ஒரு சாஃப்ட் ஃபேஸா ஸ்டாலின் செட்டில் ஆயிட்டாரு அப்படிங்கிறோம்.
ஆமாம், அது இருக்குதுன்னு அவர்கிட்ட. அவர் என்றைக்குமே வந்து ஒரு ஒரு மாதிரி தரம் தாழ்ந்த வார்த்தைகள் பயன்படுத்துறது கிடையாது.
ஓகே. ரூட் பிஹேவியர் இல்ல. ம். ம்.
எதிரியாக இருந்தாலும் ஒரு மாதிரி நாசுக்காக தானே பேசுகிறாரு.
ம். ம். ம்.
அதெல்லாம் அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸு.
ப்ளஸ்.
சரி, அவருக்கு வேறு சில மைனஸ்கள் இருக்குது, அது மாதிரி ஒரு சில ப்ளஸ் இருக்குது.
ம். ம்.
அந்த இடத்த போய் செகண்ட் ரேங்க் லீடர்ஸ்ன்னு சொல்லிட்டு அடுத்தவங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது it will take time.
பண்ண முடியும். Okay.
அதனால் அதிமுகவுக்கும் செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் இருக்காங்க, திமுகவுக்கும் செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் இருக்காங்க.
ம். ம். ஓகே.
செகண்ட் ரேங்க் லீடர்ஸே இல்லாத ஒரு கட்சின்னு பார்த்தா தவெக தான்.
ம். ம்.
விஜய் வந்து ஃபேஸ், லீடர் கிடையாது.
<laughs> கிடையாது.
அதான்
சார், எப்போதுமே வந்து பிஎம்கே அண்ட் டிஎம்டிகே வந்து யார் கூட அலைன்ஸ் போகிறாங்கங்கிறது எப்போயுமே கடைசி வரைக்கும் இழுபறியாக இருக்கும். அவங்களோட டிமாண்டும் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ டிவிகே வந்ததுனால அவங்களோட டிமாண்டிங் பொசிஷன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டா அது ஏடிஎம்கே மாதிரி பார்ட்டிக்கு ஒரு நெருக்கடியாக இருக்குதா? எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி கடைசியாக கேட்குறீங்க.
ம்.
அது என்னன்னா, தவெக வந்து இன்னைக்கு நிறைய பேர் காட்டில் மழையை வந்து கொண்டாந்து தாவேக்கானால.
ம். ம்.
வழக்கமாக என்னன்னா இருதுருவ அரசியல், அதாவது வாக்கு அரசியலில் ஒன்று அதிமுக திமுக, இல்லை திமுக அதிமுக, இப்படி தான் போயிடுச்சுங்க.
ம். ம்.
இப்போ தவெக புதுசாக வந்தோடனே இங்கே இல்லைன்னா அங்கே போயிடுவோம், அங்கே இல்லைன்னா அடுத்த இடம் போவோம் அப்படின்ற மாதிரி தவெக வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் இன்னைக்கு.
ம். ம்.
இந்த தவெக ஆப்ஷன் இருக்கிறதால காங்கிரஸ் கூட தமிழகத்தில் டிஎம்கேவை லைட்டாக பல்ல பிடிச்சி பார்க்குது.
ஆ.
காங்கிரஸோட உழைப்போ இல்லை காங்கிரஸோட பலமோ திமுகவுக்கு மேட்சே கிடையாது. திமுக கொடுக்கறது வந்து அவங்களுக்கு சீட்டு கிடையாது, எம்எல்ஏ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்.
போஸ்ட்.
அந்த வாய்ப்பு கொடுத்தும் கூட காங்கிரஸ் வந்து என்ன நினைக்குதுன்னா, நாங்கள் இதை விட இன்னும் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி. அந்த அந்த எண்ணோட்டம் எங்கேருந்து வருது? தவெக இருக்கிறதுனால வருது.
டிவி.
பிரவீன் சக்கரவர்த்தி அதை சொன்னார், இதை சொன்னார், ஜோதிமணி வந்து எங்களுக்கு விஜய் அப்பவே பழக்கம், இதெல்லாம் எங்கேருந்து வருது?
விஜய் வந்தது.
விஜயால தான் வருது. விஜய் இல்லைன்னா அதனால தான் அந்த கோவத்தை வந்து இன்னும் தேர்தல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே கமிட்டின்னு போயிட்டு அப்புறம் வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து அமுச்சு விட்டாத தகவல் வந்துச்சு இல்லைங்களா?
ஆமா.
ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னா யாருமே சரி வாங்க எப்படி காஃபி சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, அது இன்னும் நேரம் இருக்கே பார்த்துக்கலாம், கொஞ்சம் ராகுல் காந்தி பிரியங்கா காந்திலாம் வர பிரச்சாரம் பண்ணால் நல்லா இப்படி பேசிட்டு அனுப்பல, அதான் நேரம் இருக்குதுல்ல அப்புறம் பார்த்துக்கலாம் போங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து.
ம். ம். ம்.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, எனக்கு வந்த தகவலை சொல்கிறேன். அப்போ அதெல்லாம் இருக்கும் பொழுது என்னன்னா, இந்த தாவேக்கான்ற ஒரு புது அணி வந்ததுனால எல்லாருக்குமே வந்து ஒரு ஆப்ஷன்.
ம்.
அதனால தான் பிப்ரவரியில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாரு? டிடிவி தினகரன் சொல்கிறாரு.
ம்.
நான் என்ன கேட்குறேன், சாமி ஏன் பிப்ரவரியில் சொல்கிறீங்க, மேக்கு அப்புறமா சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, மக்கள் சொல்லிடுவாங்க மேலே. இந்த கொள்கை இல்லாமல், மக்கள் பிரச்சனையை புரியாமல், மக்கள் ப்ராப்ளமை பேசாமல், வெறும் கூட்டணிக்காக இவர் இவரோட போயிடுவார், அவர் அவரோட. இதை தானே நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பொழுதுக்கும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மக்களுக்கு பிரச்சனை இருக்குமா இருக்காதா?
ம், ம். ம்.
எந்த ஆட்சினா இருக்கட்டும், அதை யாருன்னா பேசுகிறாங்களா? நீங்கள் சொன்ன அந்த கட்சிகள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் பிரச்சனையை பேசுறது இன்னைக்கு எடுபடுதா, இல்லை அப்பா பையனுக்குள்ளே இருக்கிற சண்டை பெருசாக பேசப்படுதா? எது செய்தி ஆகணும், எது மக்கள்கிட்ட போய் சேரணும்?
ம், ம். ம், ம்.
மாம்பழம் பிரிஞ்சிருமோ, மாம்பழம் உடஞ்சிருமோ, மாம்பழத்தை தூக்கின்னு ஓடுவாங்களோ, இப்படி தானே இருக்குது. மாம்பழம் ஜெயிக்கணுன்றது இல்லையே சப்ஜெக்டில்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு செட்பேக். இன்னொன்று, விஜய் வந்ததுனால கடைசியில் பார்த்துக்கலான்றாங்க.
ம்.
இந்த கடைசியில் பார்த்துக்கிறதுன்றது, லாஸ்ட் மினிட்ல படிக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய வெற்றி கொடுக்காதுன்றது என்னோட புரிதல்.
ஓகே.
அரசியல் என்பது அன்றாடம் செய்வது. ஏன்னா மக்கள் வாழ்வாதாரமும் மக்கள் பிரச்சனையும் அன்றாடம் இருக்குது. இவர்கள் அன்றாட அரசியல் செய்யாமல் தங்களோட கூட்டணி பேரத்தை, கூட்டணி வியூகத்தை சரி செஞ்சுக்கிறதுக்காக இவங்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம்லாம் வந்து டைம் எடுத்துக்கிறாங்க. காங்கிரஸையும் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
காங்கிரஸ் வந்து விஜய் திட்டணுமா திட்டக்கூடாதா? நியாயப்படி கிழிக்கணும், டார் டாராக கிழிக்கணும்.
திட்டணும்.
யாருன்னா பண்ணாங்களா? அப்போ உங்களுக்கு உண்மையிலே உணர்வு இருக்கா? கூட்டணி உணர்வு இருக்கா, இல்லை தர்மம் இருக்கா? தர்மத்தில் உங்களுக்கு பெருசாக நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சனாதன தர்மம்னு வருது, எனக்கு புரிஞ்சிக்க முடியாது. பட் கூட்டணி மேலே ஒரு கரிசனம், கூட்டணி மேலே ஒரு அக்கறை, இல்லை ஒரு ஒரு ஒற்றுமை, ஒரு உணர்வு எதுவுமே வரலையே. இப்போ தான் லைட்டாக நம்ம இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம், விவாதம்லாம் ஆனதுக்கப்புறம் அப்படியே பேசுகிறாங்க. நிறைய நிறைய கொடுப்பார் சீட்டு ஸ்டாலின். உங்களுக்கு போங்க அறிவாலயத்தில் கதவு திறப்பாங்க, நிறைய நிறைய கொடுப்பாரு, அப்படியே வாங்கி. இதுக்கப்புறமா வந்து தெரில, தாவேக்காவை வச்சு நிறைய பேர் கணக்கு போடுறாங்க. ரெண்டே பேர்கிட்ட தாங்க சாவி இருக்குது.
ம், ம்.
எம்எல்ஏ ஆகணும்னா ரெண்டு பேர்கிட்ட தான் சாவி இருக்குது. அந்த சாவியை வாங்கி தான் நீங்கள் எம்எல்ஏ ஆக முடியும். எந்த கட்சினா இருங்க.
ம்.
ஒன்று முதல்வர் ஸ்டாலின், இன்னொன்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
ஸ்டாலின் இன்னொன்னு
நீங்கள் விஜய் அவர்களை வைத்துக்கொண்டு இந்த ரெண்டு பேரையும் ரொம்ப பண்ணுறீங்க. கட்சி நேரத்தில் அவங்களும் ரொம்ப பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப பண்ணும்போது உங்கள் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக போகும். புரியுறவங்களுக்கு புரியும்.
சரி, ஓகே சார். தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.